வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக பார்க்கும்போது ரஷ்யா உக்ரைன் போர்னு சொல்கிறாங்க. அடுத்தது இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உலக நாடுகளில் போர்கள் இதுக்கு முன்னாடி நடந்துருந்தது, இப்போ நடந்துட்டும் இருக்குது, வருங்காலங்களில் நடக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த போர்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. வேர்ல்டில் பார்க்கும்போது ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்குது, பாலஸ்தீனம் இஸ்ரேல் போர் நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி இதற்கு முன்பாக பல போர்கள் நடந்திருக்குது. இனி வருங்காலங்கள்லையும் இந்த மாதிரியான போர்கள் நடக்கவே கூடாது அப்படிங்கிறது ஏன்? இந்த போர்கள்னால பாதிக்கப்படுறது அப்பாவி பொதுமக்கள் தான் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாமே தெரிஞ்சது தான். ஆனால் அந்த மக்கள் எந்த வகையான பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்று ஜூன் -20 வேர்ல்டு ரெஃப்யூஜி டே, உலக அகதிகள் தினம். இந்த உலக அகதிகள் தினம் ஏன் அனுசரிக்கப்படுது அப்படின்னா, இந்த நிகழ்வானது ஒவ்வொரு ஆண்டும் ஐநா சபையால் முன்மொழியப்பட்டு அதாவது அகதிகளை கௌரவிக்கப்படவும் கண்ணியமாக நடத்தப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த தினம் அனுசரிக்கப்பட்டு வருது. இது 1951ஆம் ஆண்டு அகதிகளின் நிலை தொடர்பான மாநாட்டின் 50வது ஆண்டை நிறைவு பெற்றதை முன்னிட்டு இந்த நாள் முதன் முதல்ல ஜூன் -20, 2001 அன்று நிறுவப்பட்டுச்சு. மக்கள் இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தங்கள் நாட்டின் மோதல்கள் மற்றும் துன்புறுத்தல்களிலிருந்து தப்பி ஓடி ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழலாம், புகலிடம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு, வேற ஒரு நாட்டுக்கு போகிறாங்க. அந்த நிகழ்வை தான் நம்ம உலக நாடுகள் அவர்களை வரவேற்று மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் அவர்களுடைய எதிர்காலத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு அவங்களுடைய மன தைரியத்தையும் வளர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில், துயரை போக்கி அவர்களுக்கு எதிர்காலத்தை அமைத்து கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உலக நாடுகள் செயல்பட்டு வரணும். வாழ்விழந்து வரக்கூடிய அந்த மக்களை வளமான பன்முகத்தன்மையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவும் நிகழ்வை ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாடகம், நடனம், திரைப்படங்கள் மற்றும் இசை போன்ற நிகழ்வுகள் அகதி சமூக அமைப்புகள், தன்னார்வ மற்றும் சட்டப்பூர்வ அமைப்புகள், உள்ளூர் மன்றங்கள் மற்றும் பள்ளிகள் அந்த வட்டாரத்தில் நிகழ்வுகளை நடத்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இதன் மூலம் அவர்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறதும் வாழ்க்கை முறை அப்படிங்கிறதும் மரியாதையாகவும் கண்ணியமாகவும் நடத்தப்படும். அந்த மாதிரியா தங்களுடைய சொந்த நாடுகளை இழந்து வேற ஒரு நாட்டுக்கு செல்லக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அன்புள்ளத்தோடு சிந்திச்சு பார்க்கும்போது இந்த மாதிரியான போர்கள் இருக்கவே கூடாது, உலகம் அமைதியான முறையில் இயங்கணும் அப்படிங்கிறத தான் அனைவருமே நம்ம விரும்புவோம். அப்படி பார்க்கும்போது ஒரு அகதி என்பது ஒரு போரினால் உருவாக்கப்படுறாங்க. அதாவது மோதல்கள், துன்புறுத்தல்கள், வன்முறைகள் இதெல்லாம் நம்ம சொன்னபடி இதனால தான் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்படி போகும்போது தங்கள் நாட்டை விட்டு வெளியேறும் போது சர்வதேச எல்லைகளை கடக்கும் போதும் சில அகதிகள் பெரும்பாலும் குறைந்தபட்ச ஆடைகள், உடைமைகள், சொத்து, சுகம், பிள்ளைகள் இவர்களை எல்லாத்தையும் இழந்து செல்லக்கூடிய நிலையும் உருவாகுது. அப்படி போகும்போது வேறு நாட்டில் பாதுகாப்பு மற்றும் புகலிடம் அது அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். அந்த நாடுகள் அவர்களை அரவணைக்கவும் செய்யணும். 1948ஆம் ஆண்டு மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குறாங்க. அது பிற நாடுகள் துன்புறுத்தலில் இருந்து தஞ்சம் கோருவோருக்கான ஒரு நபரின் உரிமையை அங்கீகரிக்குது. ஐக்கிய நாடுகளின் நெறிமுறை அவர்கள் தங்கள் பாலினம், வயது, இயலாமை, பாலியல் அல்லது பாகுபாட்டிற்கான பிற தடைகளை தடை செய்யப்பட்ட காரணங்கள் குறித்து எந்த பாகுபாட்டையும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, சமமாகவும் நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாடானது வலியுறுத்துது. ஒவ்வொரு ஆண்டும் உலக அகதிகள் தினம் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் அகதிகளுக்கு ஆதரவாக பல்வேறு நிகழ்வுகளால் குறிக்கப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த நடவடிக்கைகள் அகதிகள் அரசு அதிகாரிகள், ஹோஸ்ட் சமூகங்கள், நிறுவனங்கள், பிரபலங்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் உள்ளிட்டவர்களால் வழிநடத்தப்பட்டு ஒரு கவனத்தை ஈர்க்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருது. இந்த ஆண்டுக்கான உலக அகதிகள் தினம் அப்படிங்கிறது ஒற்றுமை அப்படிங்கிறத வலியுறுத்துது. ஒற்றுமை என்பது வெறும் வார்த்தைகளால் ஆனதல்ல, செயல்களால் அகதிகளை கௌரவிப்பதாகும். அவர்களின் கருத்துக்களை கேட்டு அவர்களின் கதை, வாழ்க்கை இடம் கொடுத்து அதன் அவர்களுக்கு ஏற்ற வகையான வாழ்வியலை உருவாக்குறது தான் ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படுது. பாதுகாப்பை தேடுவதற்கான அவர்களின் உரிமையை பாதுகாக்கவும், அவர்களின் துயரத்திற்கு தீர்வு காண்பதும், மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்து அவர்கள் பாதுகாப்பாக வீடு திரும்பும் வகையில் இது குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒற்றுமைக்கான அர்த்தம் புரிய வைக்குது. 2025ஆம் ஆண்டுக்கான உலக அகதிகள் தின கருப்பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அகதிகள் உடனான ஒற்றுமை. அதாவது அகதிகளுக்கு பயனளிக்கும் அர்த்தமுள்ள செயல்களை வார்த்தைகளுக்கு அப்பால் நோக்கி நகர்ந்த இந்த கருப்பொருள் நம்ம அழைக்குது. அகதிகளின் துயரத்தை ஒப்புக்கொள்வது மட்டுமல்லாம அவர்களின் குரல்களை கேட்பதும், பாதுகாப்பை கண்டறியும் அவர்களின் உரிமையும் அவர்களுடன் நிற்பதும், ஹோஸ்ட் சமூகங்களின் அவர்கள் செழித்து வளர வாய்ப்பளிப்பதும் இதற்கு காரணமாக அமையுது. அகதிகளை ஒருங்கிணைத்து உதவுவதற்கு தேவையான வளங்களுடன் ஹோஸ்ட் நாடுகள் ஒன்றிணைந்து நிற்பதே ஒற்றுமை அப்படின்னு சொல்லி இந்த 2025ஆம் ஆண்டுக்கான தீம் அமைஞ்சிருக்கு. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, விழிப்புணர்வு ஏற்படுத்துறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உலக நாடுகளுக்கிடையேயான முரண்பாடுகளை தவிர்த்து, போர்களை முற்றிலும் தவிர்த்து, அமைதியை பாதையில் பயணித்து அமைதியான சமூகத்தை படைப்பதே இந்த பதிவினுடைய நோக்கம். அமைதியை போற்றுவோம். அனைவருக்கும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் சென்று சேரட்டும். இது போன்ற செய்திகளை டெய்லி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.